அவர்களை வேலை செய்ய வைத்தால் குற்றவாளிகளாகத்தான் மாறுவார்கள். நான் இது எல்லா கூட்டங்களிலையும் சொன்னேன். இந்த நாடு சுதந்திரம் அடைந்தவுடன் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்தது. உலகம் பூராவும் இந்தியா பூராவும் காங்கிரஸ் ஜெயித்தது. காங்கிரஸ் தோற்ற ஒரே இடம் தமிழ்நாடு. 52ஆம் வருஷம் அவர்களுக்கு ஆதரவு தேவைப்பட்டது. அடுத்த தலைவரும் வந்துவிட்டார். மாண்புமிகு செந்தமிழன் சீமான் அவர்கள் வருக வருக தோழரே, வருக வருக தோழரே, எங்களது மாநாட்டிற்கு, எளியோரின் மாநாட்டிற்கு, தொழிலாளரின் மாநாட்டிற்கு, தொகுப்பூதிய மாநாட்டிற்கு, மதிப்பூதிய மாநாட்டிற்கு, உழைக்கிற மக்களின் மாநாட்டிற்கு வருகை தருகின்ற வருகை தருகின்ற செந்தமிழன் சீமானை வரவேற்கிறோம், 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 வரவேற்கிறோம். வருக வருக தலைவரே, உரையாற்ற வருக தலைவரே, அழைக்கிறோம், அழைக்கிறோம். பணியாளர் சங்கத்தின் சார்பில் அழைக்கிறோம், அழைக்கிறோம். இப்படி நாலாவது கோரிக்கை. அஞ்சாவது என்னன்னா, நியமனத்தில் முறைகேடுகள், பதவி உயர்வில் முறைகேடுகள், இடமாறுதலில் முறைகேடுகள். இந்த முறைகேடு ஆரம்பத்திலே துவங்கி விடுவதால் அவர்கள் ஆயுள் முழுவதும் முறைகேடு செய்வதற்கான நிர்பந்திக்கப்படுகிறார்கள். எல்லாரும் உள்ள வந்து அமைதியா உட்காருங்க. கடந்த பல ஆண்டுகளாக நம்முடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி, சென்னைக்கு சென்று காத்திருப்பு போராட்டம் நடத்தி, வேலை நிறுத்த போராட்டம் நடத்தி, மறியல் போராட்டம் நடத்தி, ஜெயிலுக்கெல்லாம் சென்றும் கூட நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத சூழ்நிலை இருந்து வருகிறது. இந்த நிலையை மாற்றுவதற்காக தமிழகத்திலே வெறும் போராட்டங்களை பெயரளவுக்காக நடத்தி கொண்டிருக்கிற ஒரு நிலையில்தான் பல்வேறு சங்கங்கள் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய சங்கம் தொடர்ந்து பல போராட்டங்களை நடத்திவிட்டு நம்முடைய கோரிக்கைகளுக்காக அடையாள போராட்டம் நடத்தாமல் ஆளுங்கட்சி அதை சேர்ந்த அமைப்புகள் எல்லாம் நம்முடைய கோரிக்கைகளை ஆதரிக்காத காரணத்தினால் நம்முடைய தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் மட்டும் தமிழகத்தில் முதல் முறையாக ஏற்கனவே நடந்திருந்தாலும் தற்காலத்தில் எதிர்க்கட்சி தலைவர்களை அழைத்து மாநாடு நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிற ஒரே சங்கம் நம்முடைய தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம். அவர்களை வேலை செய்ய வைத்தால் குற்றவாளிகளாகத்தான் மாறுவார்கள். நான் இது எல்லா கூட்டங்களிலும் சொன்னேன். இந்த நாடு சுதந்திரம் அடைந்தவுடன் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்தது. உலகம் பூராவும் இந்தியா பூராவும் காங்கிரஸ் ஜெயித்தது. காங்கிரஸ் தோற்ற ஒரே இடம் தமிழ்நாடு. 52ஆம் வருஷம் அவர்களுக்கு ஆதரவு தேவைப்பட்டது. அடுத்த தலைவரும் வந்துவிட்டார். மாண்புமிகு செந்தமிழன் சீமான் அவர்கள் வருக வருக தோழரே, வருக வருக தோழரே, எங்களது மாநாட்டிற்கு, எளியோரின் மாநாட்டிற்கு, தொழிலாளரின் மாநாட்டிற்கு, தொகுப்பூதிய மாநாட்டிற்கு, மதிப்பூதிய மாநாட்டிற்கு, உழைக்கிற மக்களின் மாநாட்டிற்கு வருகை தருகின்ற வருகை தருகின்ற செந்தமிழன் சீமானை வரவேற்கிறோம், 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 வரவேற்கிறோம். வருக வருக தலைவரே, உரையாற்ற வருக தலைவரே, அழைக்கிறோம், அழைக்கிறோம். பணியாளர் சங்கத்தின் சார்பில் அழைக்கிறோம், அழைக்கிறோம். இப்படி நாலாவது கோரிக்கை. அஞ்சாவது என்னன்னா, நியமனத்தில் முறைகேடுகள், பதவி உயர்வில் முறைகேடுகள், இடமாறுதலில் முறைகேடுகள். இந்த முறைகேடு ஆரம்பத்திலே துவங்கி விடுவதால் அவர்கள் ஆயுள் முழுவதும் முறைகேடு செய்வதற்கான நிர்பந்திக்கப்படுகிறார்கள். எல்லாரும் உள்ள வந்து அமைதியா உட்காருங்க.
கடந்த பல ஆண்டுகளாக நம்முடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி, சென்னைக்கு சென்று காத்திருப்பு போராட்டம் நடத்தி, வேலை நிறுத்த போராட்டம் நடத்தி, மறியல் போராட்டம் நடத்தி, ஜெயிலுக்கெல்லாம் சென்றும் கூட நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத சூழ்நிலை இருந்து வருகிறது. இந்த நிலையை மாற்றுவதற்காக தமிழகத்திலே வெறும் போராட்டங்களை பெயரளவுக்காக நடத்தி கொண்டிருக்கிற ஒரு நிலையில்தான் பல்வேறு சங்கங்கள் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய சங்கம் தொடர்ந்து பல போராட்டங்களை நடத்திவிட்டு நம்முடைய கோரிக்கைகளுக்காக அடையாள போராட்டம் நடத்தாமல் ஆளுங்கட்சி அதை சேர்ந்த அமைப்புகள் எல்லாம் நம்முடைய கோரிக்கைகளை ஆதரிக்காத காரணத்தினால் நம்முடைய தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் மட்டும் தமிழகத்தில் முதல் முறையாக ஏற்கனவே நடந்திருந்தாலும் தற்காலத்தில் எதிர்க்கட்சி தலைவர்களை அழைத்து மாநாடு நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிற ஒரே சங்கம் நம்முடைய தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம்.